يحشرون. ولا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون. ولا يحزنك قولهم.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் கொடிக்காப்பாளையங்கிற ஊரில் இந்த 60 அடி தர்கா சந்தனம் பூசும் விழா நிகழ்ச்சி நடந்துச்சு. அதில் இந்த சின்ன பிள்ளைங்களுக்கான உள்ள தொட்டிலாம் நிறையா வந்துருந்துச்சு. அதுதான் எங்கள் பசங்களாம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே பேக்கை கொஞ்சம் நாங்கள் பார்த்துக்கிட்டு அதையும் வாங்கிக்கிட்டு தான் இருந்தோம். பாருங்கள், நிறையா கலெக்ஷன். எதை எடுத்தாலும் 150 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா ஒர்த்தாக தான் இருந்துச்சு. அப்படியே இந்த கிளிப் கடைக்கு வந்து அதுலேயும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நேராக நாங்கள் தர்காவுக்கு வந்துட்டோம். இதுதான் தர்காவுடைய கோரி. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது பார்க்காதவங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். நல்லா எப்போதுமே இது விசேஷமான நாளாக தான் இருக்கும் இங்கே தர்காவில். இப்போ சந்தனம் பூசுகிறங்கிறப்ப ரொம்ப அதிகமாக கூட்டம்லாம் வந்துருந்துச்சு. அப்படியே அங்கே நாகூர்லேருந்து வந்துருவங்க கச்சேரி நடந்துச்சு. அதையும் நாங்கள் அப்படியே கேட்டுக்கிட்டு அங்கேயே நல்லா காத்தோட்டமாக நாங்கள் உட்காந்துருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.